நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது பற்றி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, மதிப்பிற்குரிய Superstar திரு Rajinikanth அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்து மிகவும் வருத்தமடைந்தேன். உலக அளவில் பொதுமக்களின் பேரன்பை பெற்றிருக்கும் திரு Rajinikanth அவர்கள் விரைந்து நலம் பெற்று தனது கலைப்பணிகள் தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. தலைவர் ரொம்பவே சிறப்பாக இருக்கார் அப்படின்னு இப்போது அப்போலோ மருத்துவமனை நிர்வாகமே அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. தலைவர் Rajinikanth அவர்களுக்காக ரசிகர்கள், பொதுமக்கள் இவங்கெல்லாம் தாண்டி எல்லா கட்சியினருமே பார்த்திங்கன்னா பிரார்த்தனை செய்கிறாங்க. திமுகவிலேருந்து திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ட்வீட் பண்ணுறாங்க. காங்கிரஸ் கட்சியிலேருந்து தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai வந்து ட்வீட் பண்ணுறாரு. பிஜேபியிலேருந்து பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை ட்வீட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரி எல்லா கட்சியினர் கூடயுமே ஒரு நட்புறவோடு பழகிறவர் தான் தலைவர் Rajinikanth அவர்கள். நம்ம ஒரு சார்பாக இருந்தோம்னா ஒரு சில இடங்கள்ல இருந்து தான் இந்த பிரார்த்தனைகள், இந்த நலம் விசாரிப்புகள்லாம் வரும். ஆனால் தலைவர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படிங்கிறதுனால எல்லா கட்சிக்காரங்களுமே இந்த நலம் விசாரிப்பை வந்து பண்ணுறாங்க. இதுதான் தலைவரோட குணம், தலைவரோட குணத்துக்கு கிடைக்கிற அந்த மரியாதை.